Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் பத்திரிகையாளர் Koteeswaran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் அஜீஸ்.
மத்தியில் என்டிஏ தலைமையிலான கூட்டணி ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு rahulgandhi அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக ஒரு அதிகாரமிக்க பொறுப்பில் வந்திருக்கிறாரு. அதன் பிறகு பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் நடக்கிறத நம்ம பார்க்குறோம். குறிப்பாக அந்த ஜார்க்கண்ட் முன்னாள் முதல்வர் ஹேமந்த் சோரன் அவர்களுக்கு ஜாமீன் கிடைச்சிருக்கிறது. அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கும் ஜாமீன் கிடைத்தது. உடனே சிபிஐ மூலமாக ஒரு வழக்கில் அவரை கைது செய்கிறாங்க. எதிர்க்கட்சி தலைவர் இந்த சிபிஐ உள்ளிட்ட முக்கிய துறைகளில் அவருடைய பங்களிப்பு இருக்குன்னு சொல்லக்கூடிய சூழலில் இது போன்ற ஜாமீன்கள் தொடர்ச்சியாக ஹேமந்த் சோரன் உள்ளிட்ட தலைவர்களுக்கு கிடைக்குது இல்லை, இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது கோர்ட் என்பது வந்து அரசியல் கட்சிகளாலோ இல்லை விசாரணை ஏஜென்சிஸ், சிபிஐயாக இருக்கலாம், ஐடியாக இருக்கலாம், இல்லை என்ஃபோர்ஸ்மெண்ட் அமலாக்கத்துறையாக இருக்கட்டும், இவர்கள் சொன்னாலும் கொண்டாலும் எங்களுக்குன்னு ஒரு பார்வை இருக்குது, ஒரு புரிதல் இருக்குன்றதை கோர்ட்டு வந்து பார்க்குது. இப்போது ஜார்க்கண்டோட ஹைகோர்ட்டு ராஞ்சியில் இருக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு கிரிட்டிக்கலான ஒரு அப்சர்வேஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அமலாக்கத்துறையோ இல்லை மற்ற துறைகளோ இவங்கெல்லாம் அந்த விசாரணை பண்ணதில் இவங்க சொல்லக்கூடிய அந்த கருத்துக்கள்லாம் வந்து நாங்கள் வந்து ஏற்றுக்கிறோம், இவர் வந்து குற்றம் செஞ்சிருக்க மாட்டார் அப்படின்ற அந்த புள்ளிக்கு நாங்கள் போகல, நீங்கள் வந்து அவர் குற்றம் செஞ்சிருக்கிறாருன்ற மாதிரி உங்கள் வாதம் வச்சுருக்கீங்க, அதற்குண்டான தரவுகள்லாம் நீங்கள் வந்திருக்கீங்க. அதாவது நாங்கள் இதை பிலீவ் பண்ணாமல் இல்லை, பட் நீங்கள் அடுத்தது ஒன்று சொல்கிறீங்க, இவர் வெளியில் விட்டால் இதே மாதிரி பண்ணுவார் அப்படின்னு, அதில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஏன்னா நீங்களே ஆல்ரெடி சொல்கிறீங்க ஒரு சில தவறுகளை நாங்கள் விசாரணை மூலமாக தடுத்து நிறுத்தியிருக்கோங்கன்னு. இப்போ இவர் வெளியில் போனால் திருப்பி மறுபடியும் அதே தப்பை அவர் பண்ணுவார், அவர் வந்துட்டு எவிடன்ஸ் எல்லாம் உடைப்பார் அப்படின்னு நீங்கள் சொல்கிற அந்த வாதத்தில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. அதனால் வந்து கோர்ட் இந்த மாதிரி விஷயத்தில் என்ன சொல்லியிருக்குன்னா, ஒருத்தர் வந்து பெயில் வந்து நேச்சுரலாக கொடுக்கணும், அப்படி அவர் பெயிலில் போயிட்டு அவர் எவிடன்ஸை உடைக்க மாட்டார், அவரால் பிரச்சனை கிடையாது அப்படின்னா பெயில் கொடுக்கலான்னு தான் நிறைய கோர்ட்டு தீர்ப்புலாம் வந்திருக்கு. அதன் அடிப்படையில் வந்து நாங்கள் அவரை வந்து வெளியில் விடுறோம் அப்படின்ற மாதிரி கோர்ட்டு ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்து அவருக்கு வந்து பிணை கொடுத்துருக்காங்க. இது வந்து சட்ட ரீதியான ஒரு விஷயம். இப்போ அரசியல் ரீதியாக இதை பார்க்கும்போது என்னென்னா, ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சாக்கு இது ஒரு எழுச்சி. இன்னும் கொஞ்ச நாள்ல அங்கே சட்டமன்ற தேர்தல் வரப்போகிறது. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, இப்போ இவர் கைது செய்ததுனால அங்கே வந்து கல்பனா சோரன் அவர்கள் வந்து ஒரு நல்ல ஒரு பேச்சாளராகவும் நல்ல ஒரு பிரச்சாரத்துக்கு உகந்த ஒரு தலைவராகவும் மாறியிருக்காங்க. அப்போ என்ன ஆகிடும்னா, இப்போது ஒரே குடும்பத்தில் இருக்கிறவங்க குடும்ப அரசியல்ன்றதெல்லாம் பேசினாலும், பட் ஒரு பெண் தலைவர் போய் ஒரு பெண்மணி போய் என் கணவருக்கு இது மாதிரிலாம் ஆச்சு, என் கணவருன்றதை தாண்டி அவர் வந்து ஒரு ஆதிவாசியினுடைய இனத்தலைவர், இந்த நாட்டில் முதலமைச்சராக இருந்தார், பிரதமரோட அலுவலகத்தாலேயோ இல்லை பிரதமச்சரோட அந்த காழ்ப்புணர்ச்சிகாரமாக பழிவாங்கப்படுறாரு அப்படின்னு ஒரு பிரச்சாரத்தை முன் வைத்தால், அந்த பிரச்சாரம் மக்கள்கிட்ட எடுபட்டால் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சாக்கு ஒரு வெற்றி திருப்பியும் கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதாவது என்ன கருத்துனா, அவங்க வந்து ஆட்சியில் இருக்கிறாங்க. ஒரு ஆட்சியில் இருக்கும்போது நீங்கள் வந்து கோர்ட்டு மூலிமா அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்க தண்டனை குற்றவாளி, அவங்களோட அரசியல் வாழ்க்கை என்பது கடினமாக்கிவிடும், அதிலிருந்து எழுந்து வர்றது என்பது ரொம்ப கடினம். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, தீர்ப்பு கோர்ட்டால் தண்டனை என்பது ஒரு சைடு இருந்தாலும் வழக்காடு மன்றத்துக்கு முன்னாடி பிணையே கொடுக்காம இது இது இதை இதில் கைது பண்ணுறது, அதில் கைது பண்ணுறது, இது இது இன்னொரு கேஸை போடுறது. 2010 நடந்த கேஸ் இதெல்லாம் இல்லை, 2010க்கு முன்னாடி ஒரு சில இதெல்லாம் நடந்திருக்குது. அப்போ அதெல்லாம் வந்து அன்னைக்கு வந்து நடவடிக்கை எடுக்காமல் ஒருத்தர் கூட்டணிக்கு வருவாரா, அவர் நமக்கு உதவுவாரா, இல்லை நம்ம கூட சேர்ந்துருவாரா அப்படின்னு எதிர்பார்க்கிறது. அப்புறம் எதிர்பார்த்து அவங்க வரலை கொள்ளலைன்னும் போது அப்போ என்ன பண்ணுறது, உஜாலாக்கு மாறிட்டேன்ற மாதிரி வாஷிங் மிஷின் வச்சுக்கிறது. அதுக்கப்புறம் இன்னொரு சான்ஸ் கட்சிக்கு வந்து சேர்றாங்களான்னு பார்க்குறது. கட்சிக்கு வந்து சேரலை அப்படின்னா அப்போ அமலாக்கத்துறை, சிபிஐ இதெல்லாம் விட்டு வழக்கு பதிவு பண்ணி பிணை கிடைக்காம பண்ணுறது. இப்போ இந்த அரசியல் என்பது அதிகமாக இருக்குது. தமிழ்நாடு ஒன்று இல்லை, அகில இந்திய அளவில் எல்லா இடத்துலையும் இருக்குது. இப்போ இதெல்லாம் வந்து ஜார்க்கண்டினுடைய தலைவர் ஹேமந்த் சோரன் போய் மக்கள்கிட்ட சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து ஆட்சியில் இருக்க காரணத்தினால அவர்கள் மீது ஒரு எதிர்ப்பு இருக்கும். எந்த ஒரு கட்சியுமே ஆட்சியில் இருக்கும்போது அதன் மீது மக்களுக்கு ஒரு எதிர்ப்பு வரும். அந்த எதிர்ப்பு ஒருவேளை குறையும். அப்போ அந்த எதிர்ப்பு குறையும் போது என்ன ஆகிடும்னா, ஆன்டி இன்கம்பன்சி என்பது சம்டைம்ஸ் வேலை செய்யாமல் சிம்பத்தி பிக்கப் ஆகி போச்சுன்னா அந்த கட்சி திருப்பி ஆட்சிக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. சமீபத்தில் நடந்த இந்த பாராளுமன்ற தேர்தலில் கூட பார்த்தீங்கன்னா, இதற்கு முந்தைய தேர்தலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜார்க்கண்ட் மாநிலத்தில் ஸ்வீப் பண்ணியிருக்கிறாங்க bjp. 14 சீட்டுக்கு வந்து 12 சீட்டு ஜெயிப்பாங்க, இல்லை 13 சீட்டு ஜெயிச்சிருக்கிறாங்க. 2019 ஆகட்டும், 2014 ஆகட்டும். பட் இப்போ 2024 வந்த தேர்தல் ரிசல்ட் என்ன பண்ணிங்கன்னா, 14 தொகுதியில் 8 தொகுதி பாரதிய ஜனதா கட்சி ஜெயிச்சிருக்கு, மிச்சம் 6 தொகுதி வந்து மற்ற கட்சிகள். அதில் குறிப்பாக ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா வந்து கூட்டணியில் காங்கிரஸோடு இருக்கிறாங்க, அவங்க 3 தொகுதியில் ஜெயிச்சிருக்கிறாங்க. congress வந்து 2 தொகுதிகள் நினைக்கிறேன். அப்புறம் ஸ்டூடெண்ட்ஸ் யூனியனோட ஒரு கட்சி ஒன்று இருக்குது, all Jharkhand students union AJU, அந்த கட்சி ஒரு சீட்டு ஜெயிச்சிருக்கிறாங்க. அப்போ என்னென்னா கிட்டத்தட்ட 8ல் 8 வந்து bjp, 6 வந்து மற்ற கட்சிகள்னு பார்க்கும்போது அது வந்து ஒரு 55-35 இல்லை 55-40 அந்த ரேஞ்சில் வந்து ஓட்டு போட்டிருக்காங்க. இப்போ மாநில தேர்தல்னு வரும்போது ஹேமந்த் சோரனோட கைது என்பது இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக அங்கே மாறும். அப்போ இந்த பிணை கிடச்சிருக்கு, அவர் வந்து பிரச்சாரம் பண்ணுறாரு, ஏன்னா இந்த மாதிரிலாம் ஜெயிலில் நடத்துனாங்க, நான் இதெல்லாம் பண்ணலை அப்படின்னு அவர் ஒரு வாதத்தை வைத்து மக்கள் எந்த வாதத்தை ஏற்றுக்கிறாங்கன்றது பார்க்கணும். ஒருவேளை அரசியல் தலைவர் சொல்கிற அந்த வாதத்தை ஏற்று போட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து திரும்பியும் மறுபடியும் ஆட்சி பிடிக்கிற அந்த வாய்ப்பு அரசியல் ரீதியாக கொஞ்சம் நன்றாக இருக்கிற மாதிரி தான் என் கண்களுக்கு தெரிகிறது.
நாடாளுமன்ற அவையில் rahulgandhi அவர்கள் neet பிரச்சனை குறித்து விவாதிக்க அழைப்பு விடுக்கிறாரு. ஆனால் அங்கே வந்து மறுக்கப்படுது. பல்வேறு முக்கிய அலுவல்கள் இருக்குது, அந்த விவாதம் வந்து இன்னொரு நாளில் வச்சுக்கலாம், இல்லைன்னா குடியரசுத் தலைவர் உரை மீதான விவாதங்களில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவருடைய மைக் துண்டிக்கப்படுது இல்லையா? இந்த neet விவகாரங்கள் தமிழகத்திலும் சரி, இன்றைக்கு நாடாளுமன்றத்திலும் neet விவகாரம் ஒரு பெரிய பூதாகாரமாக வெடிச்சிருக்கு இல்லையா? அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல வந்து rahulgandhi அவர்கள் பேசும்போது மைக்கை துண்டிக்கிறவங்க வந்து இது வந்து ஜனநாயக படுகொலை, இது வந்து அராஜகம் அப்படின்லாம் சொல்கிறத விட பயத்தோட உச்சம்னு நான் பார்க்குறேன். rahulgandhi என்ன பண்ண போகிறாரு? பேச போகிறாரு. என்னத்தை பற்றி பேச போகிறாரு? modi அவர்கள் ரஷ்யாவில் பிறந்தார், modi அவர்கள் அப்படியெல்லாம் புத்தி கூர்மை இல்லாத வாதங்களை வைக்கிற ஒரு தலைவர் rahulgandhi கிடையாது. நீட்டு பிரச்சனையே பேச போகிறார். நீட்டு பிரச்சனை இருக்குன்ட்டுன்னு உங்களோட சுகாதாரத்துறை அமைச்சரே ஒத்துக்கிறாரு. நீங்களே நீட்டுக்கு போட்ட தலைவரை வந்து எப்பா நீ இருந்ததெல்லாம் போதும், நீ தயவுசெய்து வீட்டுக்கு போப்பா அப்படின்னு சொல்லிட்டு சிபிஐ வச்சு வழக்கு பண்ணியிருக்கு. இப்போ அதை பற்றி தான் அவர் பேச போகிறார். இப்போ அதை பற்றி பேசும்போது ஏன் அந்த பயம், ஏன் அந்த நடுக்கம்? ஒரு மைக்கை சுவிட்ச் ஆஃப் பண்ணுறது இது என்ன மரபு, அது என்ன நாகரிகம்?
இல்லை இன்னொரு நாளில் பேசுங்க அப்படிங்கிறாங்க.
அது எதுக்கு இன்னொரு நாள்? நீங்கள் போயிட்டு டீ டிஃபன்லாம் சாப்பிட்டு வருவீங்க, அது வரலாம் மாணவர்கள்லாம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஏன் நீங்கள் இன்னொரு நாள் பேசிக்கங்களேன்? வேறு என்ன இன்னொரு நாள் பேசுகிற அளவுக்கு நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க இந்த 3 நாளில்? நீங்கள் பண்ணதெல்லாம் என்ன இந்த 3 நாளில்? ஓம் பிர்லாவுக்கு எல்லாரும் பாராட்டு, modi அவர்களுக்கு எல்லாம் பாராட்டோ பாராட்டோ. அதுக்கப்புறமா என்ன பண்ணீங்க? உங்களுக்குள்ளே எல்லாம் வாழ்த்து சொல்லி கட்டி பிடிச்சிக்கிட்டு ஏ ராம் ஸ்ரீராம் சொன்னீங்க. இதை தாண்டி மக்களுக்கு புரோஜனமாக இந்த 3-4 நாளில் எதனா ஒத்த விஷயம் நடந்திருக்குன்னு சொல்லுங்கள். கிடையாது. என்ன பேசுனீங்க? இந்திரா காந்தி பற்றி பேசுனீங்க. இந்திரா காந்தி செத்து போய் எவ்வளோ நாள் ஆச்சு? அம்மையார் மறைஞ்சி இன்றைக்கி பேசுகிறீங்க. congress கட்சியை பேசினதெல்லாம் பத்தாதுன்னு திருப்பி பேசுகிறீங்க. congress கட்சி வேணான்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஓட்டு போட்டாங்கல்ல, அதுக்கப்புறமா இப்போது மக்களை பற்றி கொஞ்சமாச்சும் ஒரு 3-4 நாள் எதனா பேசலாம். மக்கள் பிரச்சனை தானேங்க நீட்டு. ட்ரெயின் ஆக்சிடென்ட் ஆனால் பேச மாட்டீங்க, மணிப்பூர் பிரச்சனைனா பேச மாட்டீங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு இப்போ ஹரியானாவில் கொஸ்டின் அங்கே வந்து என்னென்னா ஃபேக் என்ரோல்மெண்ட்டு, ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்ந்ததான் சொல்லி 4 லட்சம் பேர் சேர்த்துருக்குறாங்க. சேர்த்துட்டு அதுக்கு பணத்தை போட்டு நவுட்டிட்டு போயிருக்கிறாங்க. அது இப்போ மாணவர்கள் பிரச்சனை பேச மாட்டீங்க. இந்த போட்டித் தேர்வுகள் இந்த எக்ஸாம்ஸை வந்துட்டு கரெக்டாக சரியாக செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு ரிஃபார்ம் கொண்டு வரேன்னு சொல்லிட்டு பேசியிருக்கிறீங்க. யாரும் மத்திய அரசு பேசிகிட்டு இருக்கு, அதுக்கு முடிவுலாம் எடுத்திருக்கீங்க. அப்போ அது மாதிரி ஒரு விஷயம் தானே நீட்டு விஷயம்.
இல்லை, நாடாளுமன்றம் தொடங்கியே 3-4 நாள் தான் ஆகுது. இந்த neet விஷயமா உங்களுக்கு கருத்து வேறுபாடு இருந்தால் நீங்கள் இஸ்ரோடைய முன்னாள் தலைவர்கிட்ட உங்கள் கருத்துக்களை தெரிவிங்கன்னு சொல்கிறாங்க.
எதுக்கு அவங்க டாக்டர் ஆகிறதுக்கு எக்ஸாம் எழுதுறாங்களா, இல்லை மேலே வானத்துக்கு போகிறதுக்கு தேர்வு எழுதுறாங்களா? இதுலேருந்தே தெரில எந்த மாதிரி ஆட்களை இவங்க டீல் பண்ணுறாங்கன்ட்டுன்னு. இஸ்ரோ தலைவருக்கு சொல்லி என்ன பண்ண போகிறாங்க? அவங்க ராக்கெட்டு விஞ்ஞானிக்கு படிக்கல, மருத்துவத்துக்கு தான் படிக்கிறாங்க. அப்போ யாரை எதுக்கு அனுப்பணும், யாரை என்ன பண்ணணும்னு தெரியலையே. குஜராத்தில் கொஸ்டின் பேப்பர் பிரச்சனை, அங்கே வந்து போய் சிபிஐ விசாரிக்குது. மகாராஷ்டிரத்தில் பிரச்சனை அங்கே போகுது. ஹரியானாவில் இந்த மாதிரி கவர்மெண்ட் பிரச்சனை இது. ஏஐசிடி வந்து இன்ஜினியரிங் அட்மிஷன் ஷெட்யூல் ரிலீஸ் பண்ணலை. ஆல் இண்டியா லெவலில் ஃபஸ்ட் இயர் காலேஜ் இன்ஜினியரிங் பசங்க சேர்றது டிலே ஆகுது. இதெல்லாம் தெரியுமா தெரியாதா உங்களுக்கு? இல்லை தெரியாமல் தெரிஞ்சு தெரியாமல் நடிக்கிறீங்களா? ஏன் வந்து இந்த நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவர் அடுத்த தலைமுறை மாணவர்கள் பிரச்சனை பேசாமல் வேற என்ன மண்ணாங்கட்டி பிரச்சனையை பேசுவாங்க? புவி வெப்பமடையுது பிரச்சனையாவது. டெல்லியில் 88 வருஷத்துக்கு பிறகு வரலாறு காணாத மழை. இது வந்து டெல்லியில் ஒண்டி நடக்கலை, எல்லா இடத்துலையுமே இப்போ வந்து மேகம் வெடித்து மழை பெய்யுதுன்றாங்க. ஏன் அதை பற்றி பேசுவோமா? அதுக்கு எதனா உங்களுக்கு தெரியுமா பேசுகிறதுக்கு?
இல்லை அதுக்கு எதனா தரவுகள், இந்த 9-10 வருஷம் ஆட்சியில் இருந்தீங்க, எதனா கிளைமேட் சேஞ்சை பற்றி எதனா ஒரு டேட்டா காட்டுங்க பார்க்கலாம். உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் என்னென்னா, சிரபுஞ்சியில் அதிகமாக மழை பெய்யும், ஜம்மு காஷ்மீரில் வந்துட்டு வெள்ளம் வரும், அதுக்கப்புறம் வால்பாறையில் மழை அதிகமாக பெய்யும், இவ்வளோ தானே தெரியும் தரவுகள். இதை தாண்டி எதனா ஒரு கட்டுரை, இல்லை எதனா ஒரு கண்டுபிடிப்பு, இல்லை அரசாங்கத்தோட ஒரு டேட்டா எதனா இருக்கா? இயற்கை உபாதைகள் மீது பிரச்சனை இல்லை, செயற்கையாக மனிதர்களே பண்ணுற நீட்டு சமாச்சாரம் போன்ற விஷயங்கள்ல உங்களுக்கு அக்கறை இல்லை. எலக்டோரல் பாண்டு நல்ல வேளை தேர்தல் முடிஞ்சு போச்சு, கோர்ட்டும் அமைதியாயிடுச்சு, நீங்கள் வாங்கின காசு வாங்கினது உங்களுக்கு ஆகி போச்சு, ஜெயிச்சிட்டிங்க. அப்போ இது வந்து கடந்து போகிறது தானே. செங்கோலை தூக்கி போயிட்டு செங்கோலில் வைக்கிறது, தமிழில் ட்வீட்டு போடுறது, யோகி ஆதித்யநாத், இப்போ இதெல்லாம் மக்கள் பிரச்சனையா? அப்போது இவங்க வந்து மக்களை வந்து இன்னமும் வந்து மூல செலவை செய்து ஏமாற்ற பார்க்க.
இல்லை, எதிர்கட்சிகள் தான் மாணவர்களை வந்து ஒரு தவறான பாதையில் கொண்டு போகிறாங்க.
ஏன்
இது வந்து ஒரு முறைகேடு தானே. இது வந்து அந்த முறைகேடை சரி செய்கிற பணியில் மத்திய அரசு ஒன்றிய அரசு ஈடுபட்டிருக்கு. ஆனால் நீங்கள் இந்த தேர்வையே ரத்து செய்யுங்கன்னு சொல்லி போராடுறது, கோரிக்கை வைக்கிறதுலாம் நியாயமானு கேட்குறேன்.
தேர்வு நடத்த தகுதி இல்லை, தேர்வை ஒழுங்காக நடத்துறதுக்கு நன்னடத்தை இல்லை, கொஸ்டின் பேப்பர் லீக் ஆகுது, வினாத்தாள் கரெக்ட் பண்ணும்போது நாங்கள் 5 மார்க் கூட கொடுப்போம், அப்புறம் தேவைன்னா குறைப்போம், ஒரே சென்டரில் 10 பேர் பாஸ் ஆவாங்க, இல்லை ஒரே டிஸ்ட்ரிக்ட்லேருந்து 10 பேர் பாஸ் ஆவாங்க, திருப்பி ரீ எக்ஸாம் எழுத வேணா வரமாட்டேன், அதுக்கப்புறம் என்டிஏ டைரக்டரை நாங்கள் மாற்றுவோம், எய்ம்ஸ் கொஸ்டின் பேப்பர் லீக் ஆன மாதிரி பேசப்படுது, ஒரு கொஸ்டின் பேப்பர் லீக்கு 40 லட்ச ரூபா, இதெல்லாம் தான் செய்தி. இவ்வளவு நடக்கும் பொழுதும் முழு பூசணிக்காயை மறைக்கிற வேலை தானே இது. இந்த தேர்வால் தானே இவ்வளோ பிரச்சனை வருது. UPSC exam, civil service exam யாருன்னா வேணான்னு சொல்கிறாங்களா? ஐஏஎஸ் ஐபிஎஸ்க்கு இந்த நாட்டில் படித்து பாஸ் பண்ணுறவங்க பாஸ் ஆகிட்டு தானே இருக்கிறாங்க. எஸ்பி ஆகிறவங்க எஸ்பி ஆகிறாங்க, கலெக்டர் ஆகிறவங்க கலெக்டர் ஆகிறவங்க தானே. ஓடிஏ இருக்குது, officers training academy, wild life institute of India இருக்குது தேராதூனில். நான் சொல்கிறதெல்லாம் டாப் ப்ரீமியர் இன்ஸ்டியூட்ஸ். அதே மாதிரி நம்ம வெல்லிங்டனில் பயிற்சி கொடுக்குறோம் இராணுவத்துக்கு, அவங்களும் தேர்வுலாம் வைக்கிறாங்க, பயிற்சிலாம் கொடுக்குறாங்க. அதெல்லாம் எதனா சர்ச்சையாகுதா? அப்போ அடிப்படையில் உங்களுக்கு தேர்வு நடத்த உங்களுக்கு தெரியல, தேர்வு நடத்துறது எப்படி என்ன பண்ணணுன்றது உங்களுக்கு புரிதல் இல்லை. ரெண்டாவது அந்த வியாபாரம், அதாவது வேலைவாய்ப்பு பிரச்சனை இருக்கு இல்லையா, அதனால் கொஸ்டின் பேப்பர்லாம் லீக் ஆகி திருடு போய் இந்த மாதிரிலாம் நடக்குது. இப்போ பாஜக அரசு வந்து விரும்புதுன்னு கூட எடுத்துக்கலாம். மாணவர்கள் பாதிப்பானா என்ன? யார் நீட்டு விலக்கு வேணான்னு கேட்குறாங்க? மாணவர்கள் போராட்டம் பண்ணுறாங்களா? கண்ணுக்கு தெரியலையா? அவங்களெல்லாம் பார்த்தா நான் காங்கிரஸ்காரர் திமுககாரர் மாதிரியே தெரியுது. மாணவர்களுக்கு அவங்க படித்து டாக்டர் ஆகணுன்றாங்க. சரி, தீர்வு எங்க? கொஸ்டின் பேப்பர் லீக் ஆச்சு, தேர்வு ரிசல்ட் வந்தது. இப்போ இந்த மாணவன் எத்தனாவது ரேங்க்கு, எங்கே எய்ம்ஸ் டெல்லி எல்லாரும் சீட்டு கேட்குறாங்க. எத்தனை பேர் எய்ம்ஸ் டெல்லியில் அட்மிட் பண்ண போகிறீங்க? எத்தனை பேர் மற்றது கொடுக்க போகிறீங்க? என்ன உங்கள் நிலைப்பாடு என்ன? மிச்சர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறீங்க உட்காந்து. அப்புறம் rahulgandhi அதை பற்றி பேசினா மைக்கை ஆஃப் பண்ணுறீங்க. என்ன பண்ணோம்? எல்லா மாணவர்களும் மைக்கு ப்ரெஸ் பரிசு வாங்கி bjp தலைவர்கள்லாம் மைக்காக அனுப்பணும். கூட அண்ணன் சீமான் படத்தையும் ஒட்டி மைக்கு, அப்புறம் மைக்கு மோகன், இந்த மாதிரி எல்லாம் கார்ட்டூன்லாம் போட்டு எல்லாம் வந்து பரிசு அனுப்பணும். மைக்கை அடுத்த முறை மைக்கை சுவிட்ச் ஆஃப் பண்ணுறதுன்றது என்னென்ன, வாதத்துக்கு வாதம், புள்ளி விவரத்துக்கு புள்ளி விவரம், விடயத்துக்கு விடயம், அரசியல் கருத்து, இது கூட வந்து உங்களால் வந்து ஒரு ஒரு கருத்து மோதல் கூட செய்யறதுக்கு தயாராக இல்லை, ஒரு துணிவு இல்லை. நீங்கள் வந்து நாங்கள் சுவிட்ச் ஆஃப் பண்ணுவோன்னா என்னங்க இது? என்ன ஜனநாயகமா இல்லை என்ன? இல்லை உங்கள் வீட்டு பொதுக்குழுவா அது? பாராளுமன்றன்றது மக்களோட வரி பணத்தில் நடக்கிற ஒரு கூட்டம். அந்த பில்டிங்க்கு ஐயா பாரத பிரதமர் modi அவங்க வீட்டிலேருந்து காசு எடுத்துகிட்டு வந்து கொடுக்கல, ஐயா ஸ்டாலின் அவர்கள் வீட்டிலேருந்து காசு போகல, ஐயா rahulgandhi அவங்க வீட்டிலேருந்து காசு போகல. மக்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்களோட வரியில் வேர்வையிலையும் ரத்தத்திலையும் அவங்க கட்டுற வரியில் நீங்கள் அரசு கஜானாக்கி வாங்கி, இது இல்லாமல் கொள்ள கொள்ள வேற, டெண்டர் வேற, அதில் கட்டி நடக்கிறது பாராளுமன்றம். நீங்கள் உட்காந்துன்னு ஏசி போட்டுக்கிட்டு சுற்றுறீங்களே, அது மக்களோட வரி பணம். மக்கள் பிரச்சனையை பேசும்போது மைக் ஆஃப் பண்ணால் அப்போ இது மக்கள் விரோத செயல் தானே இது? அப்படின்னா பொறுமை இல்லாத தன்மை. என்ன rahulgandhi 5 மணி நேரம் பேசிட்டு வரா நீட்டை பற்றி? அவ்வளோ தரவுகள் இருக்குது அவர்கிட்ட. இல்லை ஒரு 8 மணி நேரம் பேசிட்டு வரா? ஏன் உட்காந்து கேளுங்களேன், அதை விட வேற என்ன வேலை? பிரதான எதிர்கட்சி தலைவர் தானே அவர்னா ஜிம்பாப்வே பிரச்சனையாக பேச வந்துக்கிறாரு, இல்லை கென்யாவில் வந்துட்டு வெயில் அதிகமாக இருக்குது தக்காளிலாம் விலையிலன்னு பேச போகிறாரா? இந்த நாட்டு மக்கள் இந்த ஊரில் இருக்கிற நீட்டு மாணவர்கள் பிரச்சனையை பேச போகிறாரு. பயப்படுறீங்க அப்படியே பெப்ப பெப்ப பெப்பேன்னு. ஏன் பப்பு தானே உங்கள் பாஷையில் பேச விடுங்களேன். இப்போ ஏன் மைக் ஆஃப் பண்ண? இப்போ தெரியுதா அப்போ யார் பப்பு? பயம். இது சொன்னால் வந்து ஒரு சிலருக்கு புரியாது. நாளைக்கு பேசுங்க, நாளான்னைக்கு சாவு இன்னைக்கு விழுந்ததுன்னா இன்னைக்கு மறுநாள் தான் பால் எடுக்க முடியும், 2 மாதம் கழிச்செல்லாம் எடுக்க முடியாது. இங்கே அது மாதிரி ஒரு பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்குது மாணவர்களுக்கு. இது அவ்வளோ அழுத்தம். ஒவ்வொரு மாணவனும் கண்ணில் தண்ணியை வச்சுக்கிட்டு அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்பா அம்மாலாம் வந்துட்டு குமுறிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு துக்க நிகழ்ச்சி மாதிரி இருக்குது நீட்டு தேர்வுக்கு போனவங்களோட வீட்டிலலாம். சீரியஸ்னஸ் புரியாமல் ஒருத்தர் பேசுகிறாருன்னா மைக் ஆஃப் பண்ணுறீங்கன்னா இன்னும் அரசியல் தன்மை இது. ஒன்று பண்ணுங்க, பாராளுமன்றமே எதுக்கு நடத்துறீங்க? ஏன் நடத்துறீங்க? அப்போ அட்லீஸ்ட் இன்னும் கொஞ்சம் அரசியல்லாம் உருப்படும். மேபி இவங்க மக்கள்கிட்ட போய் பேசுவாங்க. இன்னும் 5 தேர்தல் வருது, சட்டமன்ற தேர்தல், அங்கேயாச்சும் அப்போ மாணவர்கள் வந்து பிரச்சாரம் பண்ணுவாங்க. ஆட்சி மாற்றம் வந்தால் தான் இதுக்கெல்லாம் விடிவு காலம் வரணும்னா வந்துட்டு போட்டோமே, எதுக்கு பாராளுமன்றம் நடத்துறீங்க?
எதிர்கட்சிகள் தான் ஜனநாயகத்தை மீறுறாங்க, மக்களுக்கு ஒரு நம்பிக்கை இல்லாமல் போயிடும். புதிய நாடாளுமன்றம் தொடங்கி 3வது நாளே அவை முடக்கப்படுது அப்படின்னா மக்கள் என்ன மாதிரியான நம்பிக்கையில் இருப்பாங்கன்னு கேட்குறாங்க.
நான் எப்படி கொஸ்டின் பேப்பர் லீக் ஆன உடனே நீங்கள் நடவடிக்கை எடுத்துருக்கணும், கைது பண்ணியிருக்கணும், அதுக்கப்புறமா மாற்று சிந்தனை என்ன, இதுக்கு மாற்று வழி என்னன்னு பண்ணியிருக்கணும். சம்பவம் நடந்து 1.5 மாதம் ஆகும் போது இன்னும் உங்ககிட்ட தீர்வு கிடையாது. அதை பற்றி பேசணும்னு வந்தால் கூட பேசலைன்னா அப்போ அங்கே நாகரிகத்தையோ மரபெல்லாம் மீறுறது யார்? சரி, நாகரிகம் மரபை அவர் மீறுறாரு, மாணவர்களுக்கு எதிராக ஆட்சி செய்கிறது யார்? மாணவன் வந்து நீங்கள் கொஸ்டின் பேப்பர் லீக் ஆகிட்டு இருக்கோம், உட்காந்து திருப்பி திருப்பி எழுதிட்டு இருப்பாங்களா? வேறு வேலை வெட்டி இல்லை. எத்தனை வாட்டி கண்முழிச்சு படிப்பான் அந்த மாணவன்?
அவங்களோட மனநிலையிலேருந்து யோசிக்க மாட்டீங்களா? கல்யாணத்தை தள்ளி போட்டிருக்காங்க பெண்மணிகள், நிச்சயதார்த்தத்தை தள்ளி போட்டிருக்காங்க, கர்ப்பத்தை தள்ளி போட்டிருக்கிறாங்க. அந்த குழந்தைகளுக்கெல்லாம் யார் திருப்பி நேரத்தை கொடுப்பாங்க? நீங்கள் வாழ்க்கை 5 வருஷம் வாழ்க்கை 6 வருஷம் டிலே ஆகி போச்சுன்னா நீங்கள் திருப்பி கொடுப்பீங்களா அந்த நாட்களை? உங்களுக்கு ஒரு 6 மாதம் ஆட்சி காலத்தை குறைச்சிக்கங்களேன். இல்லை இன்னொரு மறுதேர்தல் வைப்போமா? சரியா இல்லை, கொஸ்டின் பேப்பர் லீக் ஆன மாதிரி அங்கங்கே ஓட் பேங்க்கு அது இதெல்லாம் லீக் ஆச்சு, சர்ச்சையெல்லாம் வந்தது, மறுதேர்தல் வைப்போமா? தயாரா நீங்கள்? அப்போ உங்களுக்கு ஒரு நியாயம், மாணவர்களுக்கு ஒரு நியாயமா? என்ன இது? இதெல்லாம் யார் கேட்குறது? கேட்க போனவங்களுக்கு மைக்க பிடுங்குறீங்க. அப்போது யாருன்னா கேட்கணும் இல்லையா? இதெல்லாம் வந்து அதிகார மமதைங்க. ஜனநாயகத்துக்கும் இல்லை, மக்களுக்கும் இல்லை, எதுக்குமே இல்லாத ஒரு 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 பாராளுமன்றமாக போயிட்டுருக்குது.
rahulgandhi ஒரு எதிர்க்கட்சி தலைவராக ஆன பிறகு rahulgandhi மீதும் சரி, நேரு குடும்பத்தின் மீதும் சரி பல்வேறு தாக்குதல்கள் வந்து நாடாளுமன்றத்துக்குள்ளேயே எழுப்புறதை நம்ம பார்க்குறோம். பாஜக எம்பி ஒருவர் சொல்கிறாரு, மோடியையும் நேருவும் நீங்கள் வந்து ஒப்பிடாதீங்க, modi வந்து சுயம்புவாக உருவாகி வந்தவர், நேரு அப்படி கிடையாது, தானாக வந்தவர், காந்தியால் கை காட்டப்பட்டவர், ஆனால் modi அப்படி கிடையாதுன்னு சொல்லி ஒரு விமர்சனம் வைக்கிறார்ல, அது எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அரசியல் புரிதல் குறைவாக இருப்பவர்கள் எது வேணால் கருத்துன்னு சொல்லிட்டு போகிறாங்க. அந்த ஒரு கருத்தாக தான் இதை பார்க்கணும். காரணம் என்னென்னா, நேருக்கு முன்னாடி இருந்த தலைவர் அவங்க அப்பாவுக்கு பேர் இருக்குது. அப்போ மோட்டிலால் நேரு அந்த குடும்பம் யார், அதுக்கப்புறம் பிறகு இந்திரா காந்தி, அதற்கு பிறகு வந்துட்டு ராஜீவ் காந்தி, அப்புறம் ராகுல் காந்தின்னு வருது. இப்போ ராகுல் காந்தியை பார்த்துட்டு அவர் வந்து குடும்ப அரசு வாரிசு அரசியலில் வந்து வந்தவர் அப்படின்னா அது ஒரு பொருள் இருக்குது. இல்லை இந்திரா காந்தியை பார்த்து அதே கேள்வி கேட்டாலும் ஓகே ரைட்டு, நேருவோட மகன் அதனால் வராங்க. அதே மாதிரி இந்திரா காந்தி அந்த பேர் இருக்குது. பட் நேருன்றவர் இவங்கெல்லாம் முன்னாடி இருந்தவர். நல்ல வேளை நேரு குடும்பத்தில் நேருக்கு முன்னாடி இன்னும் 2 பேர் அரசியல் இல்லை. இல்லைன்னா bjp என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களையும் சேர்த்துக்குவாங்க. இப்போ நம்ம இந்த இண்டிபெண்டன்ட் ஹிஸ்ட்ரி பேசும்போது மகாத்மா காந்தி ஐயா ஜவஹர்லால் நேருவோட வச்சுட்டு தான் நம்ம அதிலிருந்து ஆரம்பிக்கிறோம். அதற்கு முன்னாடி வந்து பெருசாக நம்ம அதை பற்றி பேசுறதில்ல. இவங்களுக்கு இவ்வளோ தான் தரவு இருக்குது. ஒருவேளை அவங்களும் அது மாதிரி எதனா அரசியல் அன்றைக்கி இருந்தாங்கன்னா அவங்களையும் சேர்த்துக்குவாங்க. சேர்த்துக்கிட்டு இன்றைக்கி வந்து ஜிஎஸ்டி ஏன் 18% நேருக்கு முன்னாடி அவங்க அப்பா இருந்தார் தெரியுமா, அவர் காலத்தில் என்ன நடந்தது தெரியுமா அப்படின்ட்டு இப்போ தான் Emergency வரலாம் வரலாறுக்கு போயிருக்காங்க. இன்னும் ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி வரலாறு எடுத்து அதையே பேசி பேசி திருப்பி திருப்பி அர்ச்சமாகவே அரைப்பாங்க. இவர்கள் வந்து ஆட்சி செய்கிறது வந்து மக்களுக்கு செய்கிற ஆட்சி மாதிரி தெரியல. ஏதோ congress கட்சியை வந்து கங்கணம் கட்டிக்கொண்டு congress வந்து ஒரு ஒரு பெரிய எழுச்சி இல்லாத காரணத்தினால அவங்கள சொல்லி வைத்து இவர்கள் வந்து ஏதோ ஒரு சாக்கு போக்கு சொல்லி ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறாங்களே தவிர்த்து மித்தபடி அவங்களுக்கு வந்து இப்போ பாராளுமன்றம் வந்திருக்குது, மக்கள் பிரச்சனை இருக்குது, neet அங்கங்கே கொந்தளிச்சிக்கிட்டு இருக்குது, 1-2 பிரச்சனை கிடையாது, மக்களுக்கு அதிக பிரச்சனைகள் இருக்குது. அப்போ அதெல்லாம் இருக்கும்பொழுது அதை பற்றி பேசாமல் திருப்பியும் வந்துட்டு நேருவும் காந்தி இது modi அவர்களையும் ஒப்பிட முடியாதுன்னா கரெக்டு தான், ஒப்பிட முடியாது. நேரு அவர்கள் மீது வந்து கோத்ரா ரியாட்டு கேஸோ, இல்லை வந்து நேரு வந்து மக்கள் வந்து வெட்டிக்கிட்டு சாத்தப்போ மணிப்பூர் போகாத குற்றச்சாட்டோ, இல்லை வந்து காந்தியடிகள் எதை எதிர்த்து போராடினாரோ வரியை, அதை வந்துட்டு நேரு வந்துட்டு சட்டமாக போட்டுட்டு கேக் வெட்டிலாம் கொண்டாடலை. அதனால் அப்போ அந்த அந்த பாஜக தலைவர் சொல்கிற அந்த கருத்தை இப்படியும் பார்க்கலாம். கரெக்டு, நேரு அவர்களையும் modi அவர்களையும் ஒப்பிட முடியாது. ஏன்னா modi மக்களுக்கு எதிராக நிறைய செஞ்சிருக்கிறாரு, நேரு அவர்கள் அந்த மாதிரி செய்த மாதிரி எதுவும் இல்லை, கண்ணெதிரில் தெரியவில்லை.
இல்லை, rahulgandhi வந்து ஒரு இந்திய பிரஜையே இல்லை, அவர் ஒரு பிரிட்டிஷ்காரர் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வழக்கு போட்டிருக்கிறார் அவர் மேலே.
ஓகே, அது வந்து என்ன பண்ணுறது, அது வந்து எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. இது அதாவது என்ன வேணால் வழக்கு போடலாம், ஒரு முகாந்திரம் வேணுமா வேணாமா, ஊருக்கே தெரியும் rahulgandhiயோட அம்மையார் யாருன்னு, அதே மாதிரி அவரோட தகப்பனார் யாருன்னு தெரியும். அவரே ஒரு சில நேரத்தில் போயிட்டு அவர் குளங்கோத்திரம்லாம் சொல்லிட்டு ஈஸ்வரன் கோயிலுக்கு போகும்போது அதெல்லாம் சொல்லிட்டு போகிறார், சிவன் கோயிலுக்கெல்லாம் போகும்போது. அப்புறம் வந்து நான் வந்து இந்துத்துவாவை நேசிக்கலை, இந்துத்துவாவை சப்ஸ்கிரைப் பண்ண, நான் ஒரு இந்து பிறப்பாளன்னு சொல்கிறாரு. அப்போ பிறப்பால் நான் ஒரு இந்துன்னு பதிவு பண்ணிட்டு அவர் சர்டிஃபிகேட்டில் அதான் இருக்குது, ராகுல் காந்தின்னு இருக்குது. அப்போ அட்லீஸ்ட் அவர் வந்து இத்தாலி அப்படின்னா கூட ஏதோ அவர்கள் அம்மையார் சோனியா காந்தி வந்து இத்தாலிய பிரஜையாக இருந்தவர், அங்கே பிறந்தாங்க, அதை வைத்து எதுவும் சொல்லலாம். இங்கிலாந்தில் இருந்தாருன்னா இது என்ன வந்து இது வந்து என்ன சொல்கிறது, ஏதோ சொல்லுவாங்கல்ல, கேட்குறவங்க யாருன்னா இருந்தால் என்ன வேணால் கதை சொல்லுவாங்கடா, அந்த மாதிரி ஒரு என்ன சொல்கிறது. இதெல்லாம் வந்து கோர்ட்டு வந்து பார்த்துட்டு என்ன பண்ணோம், அந்த வழக்கு தொடர்றவங்களுக்கு அப்படியே ஃபைனோடு சேர்த்து போட்டு கேஸை டிஸ்மிஸ் பண்ணணும். இது வந்து சிரிக்கிறத தவிர்த்து இதுக்கு பதிலே சொல்கிறதுக்கு நமக்கு தெரியல.
இல்லை, இந்த சர்ச்சை தொடர்ச்சியாக இருக்கு இல்லையா?
அவரு நீங்கள் எல்கேஜி படம் பார்த்துருப்பீங்க.
இப்போ சோனியா காந்தி இல்லை, congress ஒரு பெரும்பான்மையாக வரும்போது சோனியா காந்தி பிரதமராக பதவி ஏற்கக்கூடாது, ஏன்னா அவர் இந்திய பிரஜை இல்லைன்னு அந்த சர்ச்சையை தொடர்ந்துச்சு இல்லையா?
இல்லை அதுதாங்க தொடர்ச்சியில இல்லை.
அதனுடைய தொடர்ச்சி தானே இது.
நீங்கள் எல்கேஜி படம் பார்த்துருப்பீங்க, அதில் வந்துட்டு இந்த ஒருத்தர் ஸ்ட்ராங் அரசியல்வாதியாக இருப்பார், அவரை எதிர்த்து ஹீரோ வந்துட்டு அவர் ஆம்பளையே கிடையாதுன்னு ஒரு வழக்கு போட்டு 4 பேர் வச்சு பேச விடுவார். புரியுதுங்களா? நோக்கம் வந்து அவரை அசிங்கப்படுத்தணுன்றது தான். அதுக்கு பின்னாடி ஒரு லாஜிக் இருக்குது, அதுக்கு பின்னாடி ஒரு சித்தாந்தம் இருக்குது. இல்லை அரசியல் எல்லாம் விட்டுருங்க, அடிப்படையில் விஞ்ஞானம் இருக்கா அதுக்கு பின்னாடி? இப்போ ஒருத்தர் இங்கிலாந்தில் பிறந்திருந்தாரா, இல்லை இங்கிலாந்து வாரிசுனா ஒன்று அவங்க அப்பா வந்து பிரிட்டிஷ் குடும்பத்தில் இருந்திருக்கணும், இல்லை இங்கிலாந்தில் வந்து அட்லீஸ்ட் வேலையாச்சும் சேர்ந்துருக்கணும். எதுவுமே கிடையாது. அப்படி இருக்கும்போது அவர் வந்து இங்கிலாந்துன்னும் போது அவரோட ஆக்சுவலாக வந்து rahulgandhi விட்டுருங்க, அவங்க congressில் இருக்கவங்க அவங்க மீது மான நஷ்டஈடு கேஸ் போடலாம். இது வந்து ரெண்டு விஷயம். ஒன்று, இந்த ஜோக் அவருக்கு வந்து மூளை சரியில்லாமல் இந்த மாதிரிலாம் வழக்கு போடுறாங்களான்னு தெரியல. கோர்ட்டு கேட்கணும், என்ன கோர்ட்டை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது அப்படின்ட்டு. rahulgandhi இந்த சரிங்க, இப்போ இன்னொன்று பாருங்கள், நேற்று கூட உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கு 70% இந்த மாதிரி கோர்ட்டு கேஸ் எல்லாம் வந்துட்டு கோர்ட்டோட நேரத்தை வீணடிக்கிறாங்க, அதனுடைய சீரியஸ்னஸ் தெரியல அப்படின்றாங்க. rahulgandhi எந்த நாட்டு பிரஜையாக இருந்தால் அது அந்த அரசாங்கத்தோட பிரச்சனை, ரைட்டுங்களா? அப்போ வேறு நாட்டு பிரஜை வந்து இந்த நாட்டில் பாராளுமன்றத்தில் பதவி ஏற்றுக்கலாமா அப்படின்னு பாராளுமன்றத்தை தேர்தல் நிற்கிறாரு, எம்பி ஆகுது, சட்டம் தெளிவாக சொல்லுது சிட்டிசன் ஆஃப் இந்தியா வந்து கண்டெஸ்ட் பண்ணலான்னு.
ஸ்ரீலங்காலேருந்தோ லண்டன்லேருந்தோ வந்தெல்லாம் நிற்க முடியாது. அப்போ இவ்வளோ விஷயம் இருக்குது, பர்த் சர்டிஃபிகேட் கரெக்டாக இருக்குது, அவருக்குன்னு ஒரு வரலாறு இருக்குது, அவங்க அப்பா அம்மா யாருன்னு தெரியும், பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கார், ஒரு கட்சியினுடைய தலைவராக இருக்கார். இவ்வளவும் இருந்தும் ஒருத்தர் பைத்தியக்காரத்தனமாக போயிட்டு ஒரு வழக்கு போட்டு கோர்ட்டு நேரத்தை வீணடிக்கிறாருன்னா கோர்ட்டு இதுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் கோவப்படணும். மோடி அப்படின்ற ஒரு வார்த்தையை rahulgandhi சொல்லிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு குஜராத்தில் ஒரு சில நீதியரசர்கள்லாம் பொங்குனாங்க. அப்போ அதே மாதிரி ஆட்கள் இதுக்கும் பொங்கணும். கோர்ட்டு நேரத்தை இது மாதிரி பண்ணாதீங்க, விரயம் பண்ணாதீங்க. ஏன்னா நிறைய நிறைய சீரியஸான பிரச்சனைகள் இருக்குது. அதுக்கு நடுவில் இதெல்லாம் வந்து இது வந்து ஒரு ஏதோ ஒரு இல்லை, அவரை ரெண்டு விஷயம் பண்ணலாம். ஒன்று கோர்ட்டு திட்டலாம், இல்லைனா அவர் அப்படியே செங்குத்தாக பிடிச்சி எடுத்துன்னு போய் மனநல மருத்துவமனையில் எடுத்துன்னு போய் விட்டுட்டு நல்லா தான் இருந்தார் பாவம், நேற்று வரணும் திடீர்னு பல்லு வளர்க்கும்போது காலில் rahulgandhi England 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 match பார்த்தாரா என்னன்னு தெரில, அதனுடைய பாதிப்பான்னு தெரில, கொஞ்சம் டாக்டரை பாருங்கள், செலவு வேணால் கூட congress கட்சியை ஏற்றுக்குது, இது மாதிரி பாதிப்புகளை இப்படியெல்லாம் பாதிப்பாகக்கூடாது, ஒரு இந்தியனாக பார்க்கும்போது கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கூட அவரை மருத்துவ உதவி எதனா இருந்தால் பண்ணி விடலாம்.
நிறைய அனுபவம் வாய்ந்த நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.